கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாரம் சீடர்களுக்கு அறிவுரை குறித்து ஒரு வேலையை இப்போ. அதனால் எந்த வாரமும் சீடர்களுக்கு கூறும் அறிவுரை. ஒரு மனிதன் வந்து சீடனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். காலம் மாறிச்சு. அதெல்லாம் அந்த காலம் சீடனாக இருக்கிறதெல்லாம் இப்போ நண்பனாக தான் இருக்க முடியும். அதெல்லாம் சீடனாக இருக்கிறதுன்றதெல்லாம் சாத்தியம் இல்லை. guru எது சொன்னாலும் கம்முனே கேட்டுக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி இதாக சாத்தியம் இல்லை. எல்லா மனிதனுக்கும் அறிவு வளர்ந்துச்சு, கேள்வி கேட்பான், அவனுக்கு புரிய வைக்கணும். கம்முனே என்ன பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த காலத்துலேயே வந்து வியாசர் காலத்துலேயே வந்து அப்படி தான். அர்ஜுன் அநியாயமாக கேள்வி கேட்டுனே இருப்பார், கிருஷ்ண பரமாத்மா சொல்லினே இருப்பார். 18 அத்தியாயம் எழுதுகிற அளவுக்கு பேசியிருந்துக்கிறாங்க சண்டை போடுற இடத்துல. அதனால் என்னைக்கு வந்து மனிதனுக்கு அறிவு வந்துச்சோ அன்றைக்கே அவன் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் கம்முனே ஒருத்தன் அறிவாளின்னு பொத்துன்னு போக முடியாது நம்மளால். முதல்ல அவனுக்கு அறிவு தான் நம்ம செக் பண்ண வேண்டியது கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அதனால் எனக்கு அறிவு தான் நீங்கள் செக் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அதுதான் வந்து அழகும் கூட. நான் கடவுள் சூன்யம்னு சொல்கிறேன் அப்படின்னோடனே நிறைய பேர் ஒத்துக்கினாங்க. கொஞ்ச காலம் பொறுத்து சூன்யம் எப்படி கடவுளாக இருக்க முடியும்ட்டாங்க. அங்கே தான் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு காலகாலமாக சடங்குகள்லாம் செஞ்சு செஞ்சு பழகிட்டேன் நான். பிலீவிங் சிஸ்டம்லாம் இருக்கும்ல, நம்பிக்கை சார்ந்த சடங்குகள்லாம் செஞ்சு பழகிட்டோன்னே ஏதோ நான் அதை எழுந்துட்டோன்னே ஏதோ வாழ்க்கையை எழுந்துட்ட மாதிரி ஆகிடும். டெய்லியும் காலைல நான் இட்லி சாப்பிட்டு திடீர்னு இட்லி இல்லை, ஏன்னா ஆவியில் சுட்டது தான் ரொம்ப நல்லதுன்ட்டாங்க அப்படின்னோடனே இப்போது நூடுல்லாம் சாப்பிட்டாக்கா சரி கிடையாது. ஒரு பக்கம் பேசணுன்னா கஷ்டமாயிடும்ல. அதனால் சீடருங்களாம் உங்களுக்கு சொன்னால் அதுதான், பசி எடுக்குது சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். நான் கொடுத்தது உங்களுக்கு உண்மை, அது பொய்யா நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுவும் உங்கள் தப்பு இல்லை. குழப்பத்துக்கு நீங்கள் ஆளாகிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறேன், நீங்கள் தான் இந்த உலகத்தில் விசேஷம். உங்களை விட ஒரு விசேஷமான ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் உங்களுக்கு உங்களை மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது, உங்களை மட்டும்தான் மதிக்க முடியல, உங்களால் உங்களை மட்டும்தான் ஏற்றுக்க முடியல. அதுதான் எனக்கு அதிசயமாக இருக்குது. எப்படா இவன் இவனை மட்டுமே ஒத்துக்க மாட்டேன்றான் அப்படின்னு தான். எல்லா முகங்களையும் போய் பார்க்குறேன், வேறொரு முகத்தை நான் வந்து போட்டுக்கலாமா, முகமூடி போட்டுக்கலாமான்னு பார்க்குறான். ஏற்கனவே நம்ம நாட்டில், இந்தியாவில், நான் இங்கே அமெரிக்கா வந்ததுனால சொல்கிறேன், நம்ம நாட்டிலன்னு தனியாக நிறைய ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அவனுக்கு ஒரு முகம் இருக்கும், இவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்ட்டு முகத்தை பார்த்தே சொல்லுவான், இவர் வந்து ஒரு ஜாதி, இவர் ஒரு ஜாதி, இவர் ஒரு ஜாதின்னெலாம் அடையாளங்களை பார்த்தாவே அப்படி தான் வாழ்ந்துருக்குறாங்க, வரையறுத்து இருக்கிறாங்க, அது மாதிரி ஒத்துக்கணும் இருக்கிறாங்க.
நான் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் ஒரு மனிதன், நீங்கள் எப்படியும் வாழ்கிற தகுதியோடு இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கான முகங்களை நீங்களே வரையறுத்து கொள்ளுங்க. உங்களை நீங்களே வரையறதுக்கு பேர் தான் ஒழுக்கம். உள்தாப்பால் போடுங்க, சரியாக இருங்க, குழப்பமற்ற ஒரு மனநிலைக்கு உருவாக்குங்க, வாழ்க்கையை கொண்டாடுங்க. வாழ்க்கையை கொண்டாடுறது தான் பக்தி. பக்தினா நீங்கள் நினச்சக்கூடாது ஏதோ கோயிலுக்கோ அல்லது மத கூடாரங்களுக்கோ அந்த சடங்குகளுக்கோ மட்டும் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களை எப்படி குளிப்பாட்டுறீங்க, நீங்கள் எப்படி உங்களுக்கு ஊட்டுறீங்க, உங்களுக்கு எப்படி அபிஷேகம் அப்படிலாம் சொல்கிறது, புண்டரிகாசம் மந்திரம் மந்திரம்லாம் நிறைய சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இதுக்கு தான். உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் வச்சுக்கிறீங்கன்றதுல ரொம்ப கவனமாக இருங்க. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. உங்களை நீங்கள் கொண்டாடுறதுல எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. கண்ட மினிக்கு கண்ட முக்க வச்சு குழப்பம் அடையாதீங்க. ரொம்ப தெளிவாக இருங்க. உங்களை தவிர ஒரு விசேஷம் இல்லவே இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.